ஆ
ஆ ரைட், அப்படியே பிடிச்சிக்கோ. ஆ
இல்லப்பா. ஆ
ஆ ரைட்.
கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது. ரசிக்க ரசிக்க இனிக்கும் தீஞ்சுவையினை தீண்ட கூசுகிறார்.
கரெக்டாக தெரியுது.
இரு
என்ன கரெக்டாக தெரியுது.
தர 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 தர.
யாரா காலையில் வந்துக்கிறோம்? புல்காயன்
என்ன காயா?
புல்காயன்.
என்ன காயா?
ஏய் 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 திரும்பியா? ஏய் நண்பா, ஏய் நண்பா, ஏய் என்ன அடிக்கிற நீ?
ஏன்
ஓஹோ பேட்டா, நீ நான் ஒரே கிளாஸில் தானே குடிச்சோம்.
என்ன கிளாஸ்ல? என்ன கிளாஸ்?
ஏ ஒரு கிளாஸ்ல தானே குடிச்சோம். பேட்டா உங்க அம்மா சொல்லிடுண்டா.
பேட்டானா? பேட்டா பேட்டா.
கிளாஸ்ல ஒரே கிளாஸ்லயே படிச்சோம். இல்ல நீ நான் ஒரே கிளாஸ்ல தானே படிச்சோம்.
ஒரே வகுப்பறையில படித்தோம்.
ஆ ஒரே கிளாஸ் கிளாஸ்மேட்ல நீ அடிக்கலாமா என்ன?
என்னடா கிளாஸ்? என்ன கிளாஸ்?
ஸ்கூல்ல கிளாஸ் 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 இல்ல.
ஓ, பள்ளியிலே ஒரே வகுப்பறையில் படித்துக் கொண்டிருக்கிறோம்.
ஆ ஆ ஒரே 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 வகுப்புல படிச்சோம்ல, நீ என்ன அடிக்கலாமா?
அதனாலே அடிக்க கூடாதுதான், தவறுதான்.
ஆ கேட்கும் போதெல்லாம் ஒரு கிளா ஒரு தமிழ் ஊற்றி கொடுத்தோம்ல.
கேட்கும் போது கேட்கிற போது கேட்கிற போது
அப்படியே அப்படியே பிடிப்பா, அப்படியே பிடி. ஆ ஆ ரைட். அதான் அதான் வேறு ஆ வர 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 அப்படியே அப்படியே பிடிச்சி விட்றா பாரா.
ஆ விடுதல விடு.
என்ன நினச்சுன்னுக்கிற பட்டா? ஆஹா ஆளு பார்த்தா நான் துணியா பிடிச்சி நடக்கும் போது என் துணியா பிடிச்சி நடந்த தாயாளி இல்ல.
கோபம் வரக்கூடாது மனுஷன்.
நானும் சின்ன பையன், அவனும் சின்ன பையன். அவனை விட நான் ஒரு வருஷம் மூத்தவன். நானும் அப்பதான் துணியா பிடிச்சி நடக்கிறேன், அவன் என் துணியா பிடிச்சி நடக்கிறான்.
எங்க
ஏய் ஏய் என் துணி துணி நான் கட் பண்றப்பா. நான் நான் திண்ணியை பிடிச்சி நடந்தேன், என் என் துணியை பிடிச்சி நடந்தேன்.
திணை விடுத்து நடக்கின்ற போது அதுதானே வார்த்தை ஒன்று, அந்த வார்த்தையில பொருள் விளக்கம் மற்றொன்று.
ஆ ஒன்று. ஆ ஆமாங்க ஆமாங்க.
ஆமா ஆமா
ஆ ஆள் பார்த்தா கலக்காம புல்காய் நட்டேன் ஜெயிச்சுக்கிறேன். ஏ புட்டு கொடுத்துட்டா.
என்ன சொத்த
ஏ ஏ ஏ
ஏ சொத்த
ஐயோ ஓ யாரு அந்த பையனை?
சோதனை மேல் சோதனை வேதனை தான் வாழ்க்கை என்றால்
தாங்காது பூமி.
எலையா
சரிதானா?
எலா எலையா
இந்தா
ஆகினாலே
அஞ்சு மணி ஆயிப்போச்சு.
ஆ சரி சரி. வீணான வார்த்தைகள் போன போகட்டும்.
போனால் போகட்டும். இது வரைக்கும் எனக்கு அப்பந்தான் ஆட்டானே ஒரு ரூபாய்க்கு சுருக்கு பையிலேருந்து எடுக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக்குது உனக்கு.
ஓஹோ,
யார் நான் அப்போ அப்போ எனக்குங்க நீ எனக்கு கொத்தலைன்னா நாளைக்கு உனக்கு ஓயப்பு கட்டு. ஏபாரு, நீ எனக்கு சுருக்கு பையிலேருந்து இருபது ரூபா வரல, உனக்கு ஓயப்பு நாளைலேருந்து இல்லை.
டேய் டேய், அவங்க எங்கே இருந்து வருகிறார்கள்? ஹைஸ்கூல் வட்ட ஜெயபால் அண்ணன் வீட்டை இருந்து வராங்க.
அஞ்சு மணி
ஆகையினால இது தும்பியாரி அடுத்த ஹைஸ்கூல் வட்டத்தை நன்னகரத்தில் வாழ்ந்திருக்கக்கூடிய ஆரியர் அம்மையாளாக விளங்கும் கவுண்டப்பனூர் கவுண்டப்பனூர் நன்னகத்தில் வாழ்ந்திருக்கக்கூடிய ஆரியர் அம்மையாள் ஜெயம்மாள் மகாலட்சுமி இந்த நாடக விழாவிலே கலந்து கொண்டு நாடக பிள்ளைகளை பாராட்டியோ நமக்காகவே ஐம்பது ரூபாய் நன்கொடையாகவே கொடுத்து கொண்டிருக்கிறது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ கொண்டு ஆ ஆ
இந்த ஆண்டவனுடைய அவதாரமும் பத்து, ராவணனுடைய சிரமம் பத்து, இன்று காணிக்கையாகவே கொடுப்பது பல பத்து.
பத்து பத்து பத்து
தன்னுடைய ஜெயா என்று சொல்லக்கூடிய வார்த்தையை முத்து முத்தான வாய்த்தந்து ஆறு அம்மையால் பணத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது.
முத்து ஆ ஆ
அந்த அம்மையாளுக்கு இறைவனாகப்பட்டவர் எல்லாம் வல்ல செல்வங்களை கொடுத்து கலியுக தெய்வமாகவே காட்சி கொடுக்கிற மாறி அம்மனுடைய அருளை
ஆ ஆ
அது இது சொல்ல விட.
பெற்று பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும் என்று சொல்லி இறைவனை பார்த்து செய்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆமாமா ஐயா.
அப்படியானாலும் கபில கோட்டவாதேவி, நான் யார் நான் யார் நான் யார் ஓடியா
ஆ ஆ ஆகட்டும் சொல்லுங்க.
கனத்த மூலகம் எல்லாம்.
ஆஃப் பண்ணிட்டே
நண்பா வாங்க வாங்க, அடிக்கூடாது.
கனத்த உலகமெல்லாம்.
அந்த உலகமெல்லாம்
கனத்த என்றால் நல்லவர்கள் வாழக்கூடிய இடம். கனத்த என்றால்
நல்லவர்கள் வாழுமிடம்
நன்மை அளிக்கூடிய மன்னர்கள்.
மன்னர்கள்.
அந்த நாட்டில வாழ்ந்தால்
வந்து பிடிச்சிக்க.
ஆமா ஆமாங்க, நல்லதுதாங்க.
மக்களுக்கு நல்லதா கெட்டதா?
எடுத்துக்க வந்தேன்.
நன்மை அளிக்கும் நாட்டிலே யான் பிறந்தபடியால் எனக்கு கருமையினை தீர்த்து யான் பிறந்தபடியால் எனக்கு கங்காதரன் என்று பெயர்.
நாட்டிலே ஆ தங்கள் வேணும். ஆ ஆ ஏ கங்காதரனுக்கு கங்காதரனுக்கு மகாராஜா, அவர் கங்காதரன் சொல்லிட்டீங்களே, நீங்க வந்த நோக்கம்?
அப்படியானாலா கங்காதரன் என்று உரைத்தே நான் ஏன் வந்தேன்?
ஆ ஆ ஆஹா,
நான் ஒருவன் பிறந்தேனா? எனக்கு சகோதரி என்னுடைய தங்கை ஒருவள் உண்டு.
ஐயோ மச்சான் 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 மச்சான், ஏய் ஏய் மச்சான் மச்சான் அடிக்காத மச்சான்.
மச்சானா?
ஏ மச்சான், ஏ அடிக்காத மச்சான்.
யார் மச்சான்?
ஏ மச்சான், ஏ மச்சான் மச்சான், ஏ மச்சான்.
யார் மச்சான்? எவ்வளவு மச்சான்? யார் மச்சான்? யார் மச்சான்? எப்படி எப்படி
ஆ அப்பதான் உனக்கு தங்கச்சி வந்துக்குதா? அப்ப நீ நானும் மச்சானா? மொத மொத அப்படிதான் வருதுங்க.
தங்கச்சி பிறந்திருக்கிறா, அதனால மச்சானா? உறவு எப்படி இருக்கிறது பார்த்தீர்களா?
ஆ ஏ ஆ ஆ சரிங்க, ஆகட்டுங்க.
அதனால என்னோட சகோதரி என் தங்கை யமுனாவதி இருக்கிறது, அழைத்து வா.